முதல்ல நமக்கு எல்லாவற்றையும் விட முதல்ல மகிழ்ச்சியாக நாம் இருக்கணும். அதுவே நமக்கு பல பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடியது. இரண்டாவது, நாம் பயன்படுத்துகின்ற வார்த்தைகள், இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்தினால் நம்மளுடைய மதிப்பு உயரும். அதற்காகத்தான் திருவள்ளுவர் கூட இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்துற்றேன்னு சொன்னார். இனிய சொற்கள் இருக்கும் பொழுது எதற்காக நாம் கடினமான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும் என்பதை ஒப்பிடுகின்ற பொழுது, இனிய கனி இருக்கின்ற பொழுது எதுக்கு காய்களை நாம் தேட வேண்டும் என்கின்ற கருத்தினை வள்ளுவன் சொல்லியிருக்கிறார். முதல்ல நல்லபடியாக பேசுறதுக்கு, அடுத்தவங்கள்ட்ட அன்போடு நடக்கிறதுக்கு நாம் முதல்ல பள்ளியினுடைய முதல் கடமையாக அதை நாம் பெறணும். நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு எண்ணற்ற திட்டங்களை உங்களுக்காக, அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்காக இன்றைக்கு திட்டங்களை நிறைவேற்றி தந்திருக்கிறார். நமது மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பேற்றவுடன் கொரோனா பெருந்தொற்று பாதிக்கப்பட்டதால் பல பள்ளிகள் பார்த்தீங்கன்னா அடிப்படை வசதிகளே இல்லை, பல கட்டடங்கள் சிதறமடைஞ்சு மோசமான நிலை இருந்தது. இன்றைக்கு படிப்படியாக அதனை மீட்டெடுத்திருக்கிறார். இன்னும் நமது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் மகேஷ் அவர்கள் இந்த அரசு பள்ளிகளை பற்றி சொல்கிற போது, அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்று சொன்னவர் நமது மாண்புமிகு அமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் மகேஷ் அவர்கள். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு எல்லா அரசு பள்ளிகளும் தேர்ச்சி விகிதத்திலும் சரி, படிப்பிலும் சரி மிக சிறப்பாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் கல்வித்துறை மிக சிறப்போடு இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த பள்ளிக்கு தேவையான பட்டியலை நமது தலைமை ஆசிரியர் இங்கே இருக்கின்ற நிர்வாகிகள் ஒரு நீண்ட பட்டியலை கொடுத்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா கூடுதலாக 8 வகுப்பறை கட்டிடம் கேட்டிருக்காங்க, சைக்கிள் செட் கேட்டிருக்காங்க, பேவர் பிளாக் போட்டு தரணும்னு சொல்லியிருக்காங்க, நூலக கட்டிடம் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் ஆழ்குழாய் கிணறு அமைச்சு தரணும்னு சொல்லியிருக்காங்க. நிறைய கோரிக்கைகள் கேட்டிருக்காங்க. இதில் என்ன முடியுதோ அதை விரைவில் அதனை நிறைவேற்றி தருவேன். குறிப்பாக கட்டிடத்திற்கு இங்க இருக்கின்ற கல்வித்துறை அதிகாரிகள் பரிந்துரை செய்து அனுப்ப வேண்டும். அந்த அடிப்படையிலே இப்பொழுது 5 புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் ஒரு 6 பள்ளிகளுக்கு மட்டுமே அனுப்பியிருக்கிறார். அதிலே ஆலங்குடிக்கு அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி 2 பள்ளிகளுக்கு தேர்வு செய்து அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் இது பேரூராட்சி மூலமாகவே அந்த 2 பள்ளிகளுக்கும் கட்டிடங்கள் இன்றைக்கு வழங்கப்பட்டு டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. அதை இங்கே இருக்கின்ற DO, CO கவனத்தில் கொண்டு அந்த 2 பள்ளிகளுக்கும் தேவையான கட்டிடங்களை மாற்றி நமது arayappatti பள்ளிக்கு உடனடியாக அந்த கட்டிடங்களை வழங்குவதற்கு பரிந்துரை செய்தால் உடனடியாக பெற்றுத்தரப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம ஒரு பின்தங்கிய பகுதியிலிருந்து நாம கல்வியை நோக்கி பயணிக்க தொடங்கியிருக்கிறோம். இங்கே நமது பகுதியிலே படித்தவர்கள் இன்றைக்கு நிறைய பேர் பல இடங்களில் உயர் பதவிகளில், உயர் அரசு பதவிகளில் இன்றைக்கு இருக்கிறார். அந்த அடிப்படையிலே நாம நம்மளுடைய கடமை என்பது ஆசிரியர்களை சொல்வதை கேட்டு நடந்து, அவர்களுக்கு பணிவோடு கேட்டு அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை கேட்டு நடந்து நாம் கல்வியில் சிறந்தவர்களாக வருவதற்கு நாம் முதலிலே நம்மை தயாரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்ப எக்ஸாம்லாம் முடிஞ்சுச்சா? எத்தனை நாள் லீவு? 9 நாள். எத்தனாம் தேதி வரைக்கும்? 7ஆம் தேதி வரைக்கும். முதல்ல 4ஆம் தேதி வரைக்கும் தான் லீவு சொல்லியிருந்தாங்க. நமது மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தான் 3 நாள் 4 நாள் எக்ஸ்ட்ரா 7 நாள் வரைக்கும் லீவு கொடுத்துருக்காரு. சரியா? லீவுனா கைதட்டக்கூடாது, இதையும் நீங்க பயன்படுத்தணும். இப்ப எக்ஸாம் எழுதுனாங்கல்ல, அந்த கொஸ்டின் பேப்பர் வச்சிருக்கீங்கல்ல, 2 நாளைக்கு ஒரு பேப்பர், அதுக்குள்ள கேள்வி பதில எழுதுங்க, தேடுங்க, புத்தகத்துல தேடுங்க. இதற்கு பதில் தெரியவில்லைன்னா பக்கத்தில் இருக்கிற உங்கள் நண்பர்களிடத்துல, தோழிகளிடத்துல கேட்டு பதிலை வாங்குங்க. ஒவ்வொரு பாடத்துக்கும் பதிலை முதல்ல எழுதி முடிச்சு தயார் பண்ணி வச்சிருங்க. தமிழ் முடிஞ்சிச்சா, அதுக்கப்புறம் ஆங்கிலமா, அதுக்கப்புறம் பிசிக்ஸா, அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரியா, அதுக்கப்புறம் பயாலஜியா, 5க்கு 5 எத்தனை பாடம் இருக்கோ அத்தனை பாடத்துக்கு கேள்வி பதிலை தயார் பண்ணி இங்க வந்து உங்க ஆசிரியர்கிட்ட ஒப்படைச்சீங்கன்னா, எல்லாரையும் ஒப்படைச்சிட்டா உடனடியா உங்களுக்கு தேவையான வசதி நான் நிறைவேற்றி தருகிறேன். அதற்கான உறுதி எடுத்துக்கிறேன். செய்வீங்களா? ரொம்ப நன்றிம்மா, நன்றி. அதாவது உங்களை மாதிரி நானும் ஒரு சாதாரண கிராமத்தில் இங்கே உங்க வீட்டில இருந்து 1 கிலோமீட்டர் தான் நானும் மரமடிக்கில் தான் படிப்பை தொடங்கினேன், பள்ளி படிப்பை. அதற்கப்புறம் கல்லூரி படிப்பு புதுக்கோட்டை. அதுக்கப்புறம் வேலைக்கு போய் வெளிநாடுகளில் 3 லட்சம் வரைக்கும் சம்பளம் வாங்கினேன். மாதம் மாதம் என்னோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கே போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் சரி திருப்பி வந்து என்னாச்சுன்னா மக்கள் பணியாளர், ஊராட்சி மன்ற தலைவராக அப்படி படிப்படியாக வந்து ஊராட்சி மன்ற தலைவராக, ஒன்றிய பெருந்தலைவராக, அதுக்கப்புறம் கடந்த 5 வருஷம் எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக, இந்த முறை வெற்றி பெற்றதுக்கப்புறம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய அமைச்சரவையில் இடம் தந்தார். இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் எல்லாருக்கும் தெரியுது மெய்யநாதன்னா யாருன்னு தெரிகிற அளவுக்கும். இன்றைக்கு குறிப்பாக வந்து கூகுளில் சர்ச் பண்ணோம்னா நம்ம பேர் யார் யார் பேர் இருக்கோ அவங்கெல்லாம் வரும். மெய்யநாதன் போட்டால் நம்ம பேர் வர்ற அளவுக்கு இன்றைக்கு உயர்ந்திருக்கோம். இந்த உயர்வுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன, நம்ம பெற்ற கல்வி தான். 44வது செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை நம்ம முதலமைச்சர் அவர்கள் நடத்தினார்கள். அதில் நானும் அப்போ அமைச்சராக இருந்து அந்த பணிகளை மேற்கொண்டேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இனாக்ரேஷன் ஃபங்க்ஷன் கிட்டத்தட்ட 187 நாடுகளில் அந்த ப்ரோக்ராம் வந்து லைவாக போகுது. கிட்டத்தட்ட 500 கோடி பேர் அதை நிகழ்ச்சியை பார்க்குறாங்க. பார்க்குறப்போ அந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய வரவேற்புரை ஆற்றக்கூடிய வாய்ப்பை முதலமைச்சர் எனக்கு பெற்றுத்தந்தார். குறிப்பாக அந்த மேடையில் பார்த்தீங்கன்னா மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்கள், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், தமிழக ஆளுநர், மத்திய அமைச்சர் 2 பேரும், தமிழ்நாட்டு அமைச்சர்கள் நான் மட்டும்தான் கலந்துக்கிட்டேன். இன்றைக்கும் போய் நீங்கள் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா என்னுடைய வரவேற்புரை இருக்கும். அந்த அளவுக்கு நாம் எந்த இடத்துல நம்மளுடைய தகுதியை நிலைநிறுத்திக் கொள்வதற்கு நமக்கு அடிப்படையாக இருக்கிறது கல்வி. அதை நாம் படிச்சிட்டோம், ஒரு மாஸ்டர் டிகிரி முடிச்சிட்டோம்னா வேலை வாய்ப்பு கிடைக்கணும்னு இல்லை, நம்ம ஏதோ ஒரு துறையில் ஏதோ ஒரு இடத்துல மிக சிறப்பானவர்களாக உயர முடியும். அதனால இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல பல தாக்குதல் நமக்கு வந்துட்டு இருக்கு. நாங்கள் படிக்கிற காலத்தில் ஃபோன் கிடையாது, நான் லேண்ட்லைன் ஃபோனு கிடையாது. என்னுடைய 31 வயசுல தான் நான் ஃபோனே பேசினேன். ஆனால் இன்னைக்கு பாருங்க, ஒரு பக்கம் வாகனங்கள், ஒரு பக்கம் செல்போன், ஒரு பக்கம் மற்ற மற்ற பொருட்கள், இதெல்லாம் ஒட்டு மொத்தமாக நம்மளை தாக்குறப்போ அதிலிருந்து மீண்டு விடுபட்டு இதுல எல்லாம் யாரும் இந்த வலையில சிக்காம கவனமா படிச்சு வெளியில வர்றீங்களோ அவங்க தான் சாதிக்க முடியும், சாதனையாளராக மாற முடியும் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதற்கு வந்து நாம மனசை ஒருநிலைப்படுத்தணும், கவனமா இருக்கணும். நம்மளுடைய பயணங்கள் அத்தனையும் போறப்போ எந்த தீய பழக்கமும் நம்ம கிட்ட வராம நாம பார்த்துக்கணும். அந்த மாதிரி நாம தயார்படுத்தி நம்ம பயணிக்க தொடங்கினோம்னா நாம வெற்றியும் பெறலாம். வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் நம்ம பெற்றோரை காப்பாற்றலாம். உங்களை பார்த்து நம் இங்க இருக்கின்ற சமுதாயம் கையெடுத்து வணங்கும். அந்த அடிப்படையில் எல்லாரும் பாராட்டுற மாதிரி நாம உயரணும்னா அது கல்வியால் மட்டும்தான் முடியும். அதனால இந்த நம்ம பள்ளியில ரொம்ப சிறப்பாக நம்ம ஆசிரியர் பெருமக்கள், தலைமை ஆசிரியர்கள், பெற்றோர்கள் எல்லாம் சேர்ந்து பணியாற்றுறாங்க. உங்களுடைய அத்தனை பேரும் அந்த கல்வியை சிறப்பாக பெற்று இன்றைக்கு போட்டி நிறைந்த உலகத்தில் நாம் இருக்கிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்றைக்கு நிறைய வேலை வாய்ப்புகளில் அரசு துறையில் இந்தியாவினுடைய பல்வேறு பகுதிகளில், உலகத்தின் பல்வேறு நாடுகளில் பணியாற்றக்கூடிய வாய்ப்பினை பெற்றிருக்கிறோம். அந்த அடிப்படையில் நீங்க படிக்கக்கூடிய படிப்பு உலகம் முழுவதும் எங்கே போனாலும் பணம் தேவையில்லை, உங்களுடைய சர்டிபிகேட் அதற்கான அங்கீகாரத்தை பெற்றுத்தரும், உயர்வை பெற்றுத்தரும். ஆகவே அழியாத செல்வத்தை கல்வி, அழியாத செல்வமான கல்வியை நீங்கள் கற்றுத் தேர்ந்து எதிர்காலத்தில் மேடையில் இருக்கின்ற எங்களைப் போல அமைச்சர்களாக, இங்கே இருக்கிற கல்வி அதிகாரிகளாக உயர்வுக்கு வருவதற்கான அடித்தளம் இந்த கல்வி என்பதை தயவு செய்து நீங்கள் அனைவரும் பின்பற்ற வேண்டும். அதற்கான பணியினை தொடங்க வேண்டும் என கேட்டு, நல்ல மாணவர்கள் மிக சுறுசுறுப்பாக இருக்கிறீர்கள், ஆர்வமாக இருக்கிறீர்கள். அந்த அடிப்படையில் எதிர்காலத்தில் நீங்கள் சிறந்து விளங்குவதற்கு நாங்கள் உங்கள் அனைவருக்கும் உறுதுணையாக இருப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.